Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பத்து பவர் டில்லர்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து பவர் டில்லர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பவர் டில்லருடைய மாடல் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள பவர் டில்லரெல்லாம் வந்து விற்பனைக்குள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைனாலும் எடப்பாடியில் வேணாலும் எடுத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரடியாக ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். விஎஸ்டி பவர் டில்லர்ஸ் தாங்க. விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.